Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை அப்போஸ்தலர் 20:35. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குவதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பிரயாசம் என்பது எல்லாவற்றின் மேலும் இருக்கும். அது நமக்கு பிடித்ததாக இருக்கலாம், பிடிக்காததின் மேலும் இருக்கலாம். பிரயாசம் என்பது நமக்கு பிடித்ததின் மேல் இருக்கிறது தான் பிரயாசம். அந்த பிரயாசத்தை நாம் பலவீனர்களை தாங்குவதில் காட்ட வேண்டும். ஆனால் இன்றைக்கு பலவீனர்களை நாம் நேசிக்கிறதில்லை. அவர்களை வேறு விதத்தில் பார்க்கிறோம். பார்வையற்றவர்களை நாம் பார்த்தால் அவர்களை தொட தயங்குவோம். அவர்கள் பக்கத்தில் உட்காருவதற்கு கூட தயங்குவோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள். அப்படி நினைக்காமல் அவர்களை விசாரிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். இப்படி எத்தனையோ பேர் நடக்க முடியாமலும் பேச முடியாமலும் இருப்பார்கள். அவர்களை தாங்க வேண்டும். இப்படி நீங்கள் பண்ணும்போது தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற முடியும். நாம் இன்றைக்கு வாங்குவதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம். உங்களிடத்தில் ஒருவர் வந்து உதவி செய்யுங்கள் என்று கேட்டால் உங்களிடத்தில் உள்ளதை கொடுங்கள். ஏனென்றால் தேவன் நாம் இப்படி இருக்கத்தான் விரும்புகிறார். இந்த விஷயத்தில் மாத்திரமில்லை, எல்லா விதத்திலும் நாம் தேவனைப் போல் நன்மை செய்கிறவர்களாக மாற வேண்டும். இப்படி நீங்கள் செய்யும் போது பரலோக தேவனுக்கு பாக்கியவான்களாக இருப்பீர்கள். ஆமேன்.